நோபல் பரிசுக்கு சொந்தக்காரர் மறைந்தார், வரலாற்றில் கலந்தார் அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்டர். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்டர் வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது நூறு. உடல்நிலை சோர்வு காரணமாக தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் இருந்து வந்த ஜிம்மி கார்டர் ஜார்ஜியாவில் உள்ள தனது வீட்டில் இருந்தபோது உயிர் பிரிந்திருக்கிறது. அமெரிக்காவின் முப்பத்து ஒன்பதாவது அதிபராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று வரை ஜிம்மி கார்டர் பதவி வகித்தார். நேர்மை மற்றும் மனிதாபிமான முயற்சிகளுக்காக பரவலான பாராட்டையும் அவர் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் உலகம் முழுவதும் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தும் பணிக்காக அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஜிம்மி கார்ட்டரின் மறைவுக்கு உலக தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ஜார்ஜியாவின் பிளைன்ஸில் பிறந்த கார்ட்டரின் பணிவு மற்றும் பொது சேவையில் இருந்த அர்ப்பணிப்பானது அவரை அதிபர் பதவி வரை உயர்த்தியது. பொறியாளர் படிப்பை முடித்து ஜார்ஜியா கவர்னராக இருந்த ஜிம்மி கார்டர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறில் அதிபர் போட்டியில் நுழைந்தார். வாட்டர்கேட் ஊழல் மற்றும் வியட்நாம் போரிலிருந்து மீண்டு வரும் ஒரு தேசத்தின் மக்களிடையே நான் எப்போதாவது பொய் சொன்னால், எப்போதாவது தவறான அறிக்கை வெளியிட்டால் எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என அவர் எடுத்த உறுதிமொழியில் மக்களிடையே நம்பிக்கையை விதைத்தது. கார்டரின் பிரச்சாரம் பொது நிதி உதவி மற்றும் வெளிப்படைத்தன்மையை மையமாக கொண்டது. அவர் ஜெரால்ட் ஃபோர்டை வீழ்த்தி அதிபரானார். இருப்பினும் அவரது அதிபர் பதவி வெற்றிகள் மற்றும் சோதனைகளின் கலவையாக இருந்தது. அதிபராக அவரது செல்வாக்கு கூடவில்லை என கார்ட்டருக்கு நெருக்கமானவர்கள் அவ்வப்போது தெரிவிப்பார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் நிறுவப்பட்ட கார்ட்டர் மையத்தின் மூலம் உலகின் மிகவும் பின்தங்கிய பிராந்தியங்களில் சிலவற்றில் மோதல்களை தீர்ப்பதற்கும் தேர்தல்களை கண்காணிப்பதற்கும் நோய்களை ஒழிப்பதற்கும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். இந்த முயற்சிகள் அவருக்கு ஒரு மனிதாபிமான தலைவராக உலகளாவிய மரியாதையை பெற்றுத்தந்தது. அவரது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நினைவு குறிப்பான வெள்ளை மாளிகை நாளிதழ் கார்டர் தனது மைக்ரோ மேனேஜிங் போக்குகள் மற்றும் வாஷிங்டனின் அரசியல் ஸ்தாபனத்துடனான போராட்டங்களை ஒப்புக்கொண்டு அவர் பதவியில் இருந்து நேரத்தை வெளிப்படுத்தினார். ஊடகங்கள் மற்றும் பரப்புரையாளர்களுடனான தனது சிரமங்களை அவர் நேர்மையாக ஒப்புக்கொண்டார். அவை தனது நிர்வாகத்தின் செயல்திறனை அடிக்கடி தடுத்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார். இப்படி உன்னத தன்மை கொண்ட ஜிம்மி வரலாற்றில் கலந்தார் என்ற செய்தி உலக நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.